அமிர்தம், துரத்துட்டியா இல்லையா?
ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? பேசாம இருங்க. சுந்தரி ஓடிவிட்டாள்.
ம். அம்மா. டேய், இன்னும் நீ படுக்கலையா?
நீங்க போங்க, போய் படுத்துங்க போங்க.
அம்மா சுந்தரி
வாடா, மேல போகலாம்.
என்னம்மா?
என்னம்மா, எங்க எப்படி தனியா போற?
என்ன தங்கச்சி பேச மாட்டேனுது?
எங்க அம்மாளுக்கு நான் ஒரே மகதான். நீங்க யார் அண்ணன் மாருங்கன்னு தான் தெரியல.
அடடே, அதல்லம்மா, எங்க எப்படி தனியா போறேன்னு கேக்குறேன்.
ஏன் கூட வரலாங்கிறியா?
அடே தங்கச்சி புரிஞ்சுக்கிட்டு.
என்னம்மா, நான் யார் தெரியுமா?
ஓ, நல்லா தெரியுது. கைய விடு. நீங்க எல்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கல.
புருஷனை விட்டுட்டு ஓடி வந்தது போல தெரியுதுடா.
கழுத்துல தாலிய காணமே.
நமக்கு ஏன்டா இந்த ஊர் வம்பு? வாடா போலாம்.
இந்தாம்மா, பத்தினி வேஷம் பலே ஜோரா போடுறிய. இந்த மாசிகண்ட எதுவும் நடக்காது. ஆமா.
ஐயோ, என்ன காப்பாத்துறவங்க யாரு? ஐயோ,
பயப்படாதம்மா. டேய், உனக்கு மானம் இல்ல? ஒரு பெண்ணிடமா உன் வீரத்தை காட்டுவது மடையா?
வாத்தியார, அடிக்கடி நம்ம விவகாரத்துல தலையிட்டுக்கிட்டு இருக்க, நல்லா இல்ல.
அதற்காக உன்னால என்ன செய்ய முடியும்?
நல்லா இல்ல என்ன?
டேய், உன்னை போன்ற போக்கிரிகளை அடக்கும் வழி எனக்கும் தெரியும்டா. மரியாதையா போ.
டேய், வாடா போலாம். வாத்தியார, நான் வர்றேன். வாத்தியார, வர்றேன்.
வாமா வா. குழந்தை, நீ யாரம்மா? உன் பேர் என்ன? ஐயோ வேண்டாம்மா, வேண்டாம், நான் ஒன்னும் கேட்கல. இத பாரு, பாரம்மா, பாரு, நீ ரொம்ப களைச்சிருக்கிற. வா, முதல்ல கொஞ்சம் சாப்பிடு. வா வாம்மா.
சமையலுக்கு ஒரு பொண்ணு வேணும்னு சொன்னீங்கல்ல, கூட்டி வந்துட்டேன்.
நீயே கூட்டிட்டு வந்துட்டியா? என்ன ஜாதியோ என்னமோ.
நம்ம ஜாதி தாம்மா.
நமஸ்காரங்க. ஏம்மா, உன் பேர் என்ன?
ஓய், ஐயா வர்றாங்க.
யார் அது?
உட்காருங்க சொல்றேன். சமையலுக்கு இங்க அம்மா மட்டும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால கூட ஒரு ஆள் இருக்கட்டுமேன்னு இந்த பொண்ணை கூட்டி வந்துட்டேன்.
ஆஹா,
என்ன ஜாதி?
பெண் ஜாதி.
என்னது?
இந்த பாருங்க, ஆண் பெண் ஜாதி இரண்டொழிய வேறில்லை.
டேய் நிறுத்துறா உன் பிரசங்கத்தை. நம்ம ஜாதி தானேன்னு கேட்டா அதை சொல்லுவியா?
என்னங்க இது, நம்ம ஜாதி இல்லைன்னா நான் கூட்டிட்டு வந்திருப்பேனா?
ஏம்மா நீ தொண்டை மண்டலம் சைவ வேளாளர் வகுப்பு தானே?
அது அது அல்ல, அது உனக்கு தெரியாது, உங்க அப்பா விஷயம் தெரியாது.
என்னடா
அதுக்கு எப்படிங்க தெரியும்? வயசானவங்களுக்கு தான் தெரியும் அந்த மாதிரி எல்லாம். இது வந்து நம்ம வடக்கு தெரு ஆறுமுக முதலியார் இருக்காரு பாருங்க.
இருக்காரா? அவர் தான் செத்து போயிட்டாரே, அவர் தானே?
ஆமா ஆமா, செத்து விட்டாரு.
ஆ,
அவர் பொண்ணு, அவங்க அம்மா கூட வந்திருக்காங்களே.
யார் இந்த வெளியில பார்த்தனே?
கூட்டு வரட்டுமா?
கூட்ட கூட்டு
ஐயா கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், உங்க குழந்தை தானேன்னு கேட்பாரு, ஆமான்னு சொல்லிடணும். வாங்க. இந்த அம்மா தான்.
வாம்மா வா. உன் பொண்ணா?
ஆமாங்க, பொண்ணு ரொம்ப
ரொம்ப சரி, சேர்த்தாச்சு போயேன்.
பேசலாம். எப்படி இந்த நகை விஷயம் தானே?
ஆமா.
நீங்க ஒண்ணு கல்யாணத்தையே நடத்தி விடுவாரு.
அப்படியா? அப்ப சரி, நான் வரட்டுமா?
ஏண்டா அந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
அது சம்பள விஷயத்தை பத்தி கேட்டது, அதெல்லாம் ஐயா பாத்துக்குவாருன்னு சொல்லிட்டேன்.
ஆ சரி, சாப்பாடு போட்டு ஒன்று ரெண்டை கையில் கொடுத்தா தீர்ந்தது. சரி, வேலை போய் பாரு.
ஆமா.
அழாதம்மா சுந்தரி, உன் வரலாறு என் நெஞ்சை கலக்கத்தான் செய்கிறது. ஆனால் இரவுக்கு பின் பகல் வந்துதானம்மா ஆக வேண்டும். அதை போலவே துன்பங்களுக்கு பின் இன்பங்கள் வந்து உன்னை அடைகிற வரையிலும் நீ என்னிடமே இருந்திடுமா. உன்னை பார்த்தால் என் மகள் ஞாபகம்தான். அவளும் இப்போது உன் பருவம்தான் இருப்பாள்.
சுந்தரி, சுந்தரி, சுந்தரி. ஜக்கா.
என்னங்க தம்பி, சொப்பனமா கண்டாச்சுல்ல? சரிதான் தம்பி, இது சரியில்லை, அவ்வளவுதான் சொல்வேன். அப்புறம் உங்க நோக்கம். ஆமா, படுத்துங்க படுத்துங்க. ம்.
இதோ ஆண்டவனை பாரம்மா, அவரை வணங்கு, உன் கவலையெல்லாம் தீரும்.
என்னங்க, சேகர் பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி ஆயிட்டானுங்களே.
அது தெளியத்தானே வழி செஞ்சிருக்கேன்.
இன்னும் அவனை என்ன செய்யறதா இருக்கீங்க?
உன் மகனை வெள்ளத்தில் வச்சு முழுங்கலான் இருக்கேன். ஓடி போ பைத்தியமே. முள்ள முள்ளால் தானே எடுக்கணும். அதனால இங்க வா.
ஆ, அவ மறுத்துட்டா?
ஒன்னும் மறுக்க மாட்டான். நீ நான் சொன்னபடி செய், போதும்.
என்னமோ எனக்கு ஒன்னும் மனசுல சமாதானம் இல்லை.
என்னது எத்தனை நாளாக சொல்லியிருக்கேன், இந்த கொட்டடிக்கிறது இந்த ஆட்டம் எல்லாம் இப்போ ஐயா பார்த்துட்டாருன்னா அப்புறம் விரட்டி போடுவார் பார்த்துக்க. ஆனா ஆடுறது நல்லா தான் இருக்கு.
ஆடுமா
கொஞ்சம் ஆடு. தன்னானே தானே நன்னானே நானே தன்னானே நானே தாம் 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 தன்னானே நானே நன்னானே நானே தன்னானே. இது சமையல்லாம் ஆயிடுச்சோ?
யோ, இனிமே இந்த வீட்டுல என்னால சமையல் பண்ண முடியாது.
என்ன
அம்மா கூடையில காய் இருக்கு, எடுத்து போட்டு குழம்பு வையின்னாங்க.
ம் ஆ
நான் எடுத்துக்கிட்டு வந்து அரிஞ்சேன். அரிஞ்சு அரிஞ்சு பார்த்து அருவாமனையே மழுங்கி போச்சு, எல்லாம் முத்தல்.
ஆ ஆ
சின்ன காயா எடுத்து போட்டு குழம்பு வச்சா அது வேகுது வேகுது இன்னும் வேகுது.
ஆ நீ என்னத்தை போட்டு குழம்பு வச்சு விட்ட? காய்கறியா இது?
என்ன
பாரு கட்டை சத்தம். இது அம்மா எப்பவோ கொலுவுக்கு வாங்கி வச்சது.
கத்திரிக்காய் மாதிரியே இல்ல?
உன் தலையில களிமண்ணு தான் இருக்கு.
இருக்கும் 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 இருக்கும். அதனாலதான் இது மாதிரி விஷயமெல்லாம் எனக்கு புரிய மாட்டேங்குது.
அது சரி, இப்போ மணி 12 ஆச்சு. 1 மணிக்கெல்லாம் ஐயாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். சின்ன எசமா வேற இப்போ வந்துடுவாரு. இப்போ என்ன செய்யறது அதுக்கு?
நீ தான் ஏதாவது சொல்ல.
எனக்கு ஒன்றும் புரியலையே.
அப்போ உன் தலையிலையும் களிமண் இருக்கோ?
கட்டிக்காரி, ரெண்டு பேர் தலையிலையும் இருக்கிறதுனால தான் இப்படி ஒன்றா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இப்படியே இருமா. சரி, நீ நான் போய் சீக்கிரம் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன்.
சேகர்,
என்னம்மா?
புலிப்பட்டி ஜமீன்தார் மகளுக்கு கல்யாணம்.
ஆஹா,
அப்பாவும் நானும் போறோம், நீயும் வாய.
நான் எதற்கம்மா?
நீ மட்டும் தனியா எதுக்கு இங்க இருக்கணும்? நீயும் வந்தா எங்களுக்கும் கௌரவமா இருக்கும். வா அப்பா போலாம், வா போய் ட்ரெஸ் பண்ணி பாப்பா.
சரிம்மா.
ஈஸ்வரா, தயாநிதி, என் அத்தானை நான் எப்பொழுது காண்பேன்?
அம்மா சுந்தரி, சுந்தரி, வருந்தாதே அம்மா, வருந்தாதே. ஆண்டவன் அருளால் உன் ஆசையை கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறும். வாம்மா.